உள்ளே நுழைந்த நபர்கள் தன்னை அடித்து விடுவார்கள் என்று அவனுக்கு பயமில்லை. மாறாக தன்னை பற்றிய ரகசியம் பிரீத்திக்கு தெரிந்துவிடும் என்று கவலைப்பட்டான். தன்னை பற்றிய உண்மையை இந்த தருணத்தில் பிரீத்தி தெரிந்து கொள்ளக்கூடாது என்று சூர்யா உறுதியாக இருந்தான். சிறிது நேரம் யோசனைக்கு பிறகு சூர்யா வேகமாக பிரீத்தியை அங்கிருந்த எக்ஸிட் பக்கம் அழைத்துச் சென்றான். பிரீத்தி, நீங்க இருக்கிறது உனக்கு சேஃப் கிடையாது. சீக்கிரம் இது வழியா நீ வீட்டுக்கு போயிடு என சூர்யா பிரீத்தியின் தோள்களை பிடித்துக் கொண்டு பேசினான். இல்ல சூர்யா, நான் முதல்ல போமாட்டேன். நீயும் என் கூட வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிடலாம் என்று கூறிய பிரீத்தியின் முகம் மாறியது. என்னை பத்தி கவலைப்படாத பிரீத்தி, நீ பார்த்ததானே நான் எப்படி சண்டை போட்டேன்னு. இன்னமும் என்ன நினைச்சு நீ கவலைப்படுற? அவங்களால என்ன ஒன்னும் பண்ண முடியாது. என்னோட கவலையெல்லாம் உன்னை பத்தி தான். அந்த இடத்துல உன்னை யாரும் காயப்படுத்திடக்கூடாது, அதான் என்னோட பெரிய கவலை. அதனால ப்ளீஸ் எனக்காக நீ இங்கிருந்து கிளம்பு என்ற சூர்யாவின் வார்த்தைகளுக்கு பின்னால் உள்ள அர்த்தத்தை பிரீத்தி புரிந்து கொண்டாள். பிரீத்தி பின் கதவு வழியாக அமைதியாக வெளியே செல்லும் முன் சூர்யாவை கவலையுடன் பார்த்தாள். மன்னிச்சுக்கோங்க மாமா, ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த நேரத்துல உங்களை இங்க வர சொல்லி கஷ்டப்படுத்திட்டேன் என்ற பரத் காளியை உள்ளே அழைத்து வந்தான். பரத், நம்ம எல்லாருமே ஒரே குடும்பம், இது மாதிரி எல்லாம் பேச வேணாம். உன் அப்பா எனக்கு அண்ணன் மாதிரி, அதனால நீயும் எனக்கு ஒரு மகன் மாதிரி தான் என்ற காளி பரத்தை பார்த்து சிரித்தார். மாமா, நீங்க சொல்றதும் சரிதான் என்ற பரத்தின் முகத்தில் சந்தோஷம் நிறைந்திருந்தது. இதற்கு முன்பு அனைவரையும் அடித்து வீழ்த்திய சூர்யா இப்பொழுது என்ன செய்வான் என்று பரத் பார்க்க விரும்பினான். மாமா, நான் சொன்னெல்லாம் ஒருத்தன் பிரச்சனை பண்றான்னு, அது இவன்தான் என சூர்யாவை கை காட்டினான் பரத். சூர்யாவை நோக்கி நடந்து சென்ற காளி அவனை மேலும் கீழும் பார்த்தார். உன் பேர் என்ன தம்பி என்ற காளி சூர்யாவிடம் அன்பாக கேட்டார். என்ன கேட்டீங்க, என்னோட பேரா என்ற சூர்யா சோம்பேறித்தனமாக காளியை பார்த்தான். என்னோட பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. சீக்கிரம் ஆளுங்களை வர சொல்லு, முடிச்சிட்டு வீட்டுக்கு போகணும் என்ற சூர்யா தன்னுடைய கையில் கட்டியிருந்த கடிகாரத்தில் மணியை பார்த்தான். உனக்கு என்ன தைரியம் இருந்தா அவரை பார்த்து மரியாதை இல்லாம பேசுவ? என் மாமா காளி யாருன்னு உனக்கு தெரியுமா? அவர் முன்னாடி நீ எல்லாம் வெறும் பூச்சி மாதிரி. நாலு பேர் அடிச்சுட்டா உன் மனசுல நீ பெரிய ஆளுன்னு நினைப்பா என பரத் கோபமாக கத்தினான். அவர் எவ்வளோ பெரிய ஆளா வேணா இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. நீங்க வந்த வேலையை மட்டும் பாருங்க என்று சூர்யா வெறுப்பாக பேசினான். காளி புன்னகையுடன் சூர்யாவை பார்த்தார். நீதான் அந்த சூர்யாவா இருக்கணும். இந்த மாதிரி தைரியமா இருக்கிறது நல்லதுதான், உன்ன மாதிரி தான் நானும் என்ற காளி தன்னுடைய பழைய வாழ்க்கையை நினைத்து பார்த்தார். பெருசு இருந்தாலும் உனக்கு இவ்ளோ ஆகாது. வயசான காலத்துல ஒரு ஓரமா உக்காராம இங்க வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்ட. வரவங்க போறவங்கெல்லாம் இங்க நான் தான் பெரியவன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல என்ற சூர்யா காளியை பார்த்து கேலி செய்து சிரித்தான். அதுவரை நிதானமாக பேசிக் கொண்டிருந்த காளி கோபத்தில் தன் பல்லை கடித்து கொண்டு சூர்யா முன் நின்று கொண்டிருந்தார். இத்தனை வருட வாழ்க்கையில் சூர்யாவை போன்ற பயமறியாத ஒரு இளைஞனை அவர் பார்த்ததே இல்லை.
சரி விடு, உன்னால செலக்ட் பண்ண முடியலனா நான் உனக்கு செலக்ட் பண்ணி தரேன். இந்த சூர்யாவுக்கு நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்க வைப்போம். அவன் தோலை உரிச்சு அதுக்கப்புறம் அங்க இருக்கிற நரம்பையும் புடுங்கி எடுங்கடா என சூர்யாவிற்கு ஏதோ பரிசு கொடுப்பதைப் போல காளி பேசினார். இதை கேட்ட சூர்யா சத்தமாக சிரித்தான். யாரு யார் தோலை உரிக்க போறா, யாரு என்ன புடுங்க போறாங்கன்னு பாக்கறதுக்கு எனக்கு ஆர்வமா தான் இருக்கு என சூர்யா கூறி முடித்ததுமே அவனுக்கு பின்னால் கருப்பு நிற உடை அணிந்திருந்த ஒரு நபர் சூர்யா முன் வந்து நின்றான். அந்த ஒற்றை கண் மனிதனின் பெயர் சிவா. பல வருடங்களாக காளியிடம் வேலை செய்து வருகிறான். ஆனால் இன்று காளியை மரியாதை இல்லாமல் பேசிய சூர்யாவிற்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த சிவா சூர்யாவை அடிக்க முன் வந்தான். சூர்யா அடித்த ஒரே அடியில் சிவா எழுந்திருக்கவே இல்லை. இந்த திடீர் சம்பவத்தால் அங்கிருந்த அனைவரும் திகைத்து போயினர். சூர்யாவிடம் சிவா தோற்று போனதை காளிராஜால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. காளியின் முகத்திலிருந்த புன்னகை முற்றிலுமாக உறைந்து போனது. சூர்யாவை அடித்துக் கொண்டிருந்த சிவா எப்படி கீழே விழுந்தான் என அனைவரும் திகைத்து போய் நின்றனர். கூட்டத்திலிருந்த ஒருவன் சிவாவின் மூச்சை தொட்டு பார்த்தான். சட்டென்று அவன் முகம் மாறியது. அவன் சொல்ல வந்த வார்த்தை வெளிவராமல் அவன் வாயிலேயே சிக்கிக் கொண்டது. சிவாக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டேன், வாயை திறந்து பேசு என காளி பொறுமை இழந்து கத்தினார். சிவா செத்துட்டான் சார் என்ற அந்த நபர் எச்சிலை முழுங்கிக் கொண்டே பயத்துடன் கூறினார். மாமா, சிவாக்கு என்ன ஆச்சு அவரு என பரத் நடுங்கிக் கொண்டே பேசினான். சிவா இறந்து போனதை பரத்தால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பரத் சிவா மீது இருந்த பாசத்தால் இதை அவன் கேட்கவில்லை. அவன் இறந்ததற்கு அவன் கவலைப்படவில்லை. ஆனால் சூர்யாவின் கையால் கொல்லப்பட்டதுதான் அவனுக்கு வருத்தமாக இருந்தது. வாய மூடு என்ற காளி பரத்தை முறைத்து பார்த்தார். பரத்தின் முட்டாள்தனத்தால் தான் இது நடந்தது என்று அவனை இப்பொழுது வெறுக்க ஆரம்பித்தார். அவன் மட்டும் போன் செய்து அழைக்காவிட்டால் இந்நேரம் சிவா உயிரோடு இருந்திருப்பான் என்று வருத்தப்பட்டார். காளி கத்தியதை கேட்டதும் பரத் உடனே அமைதியாகிவிட்டான். காளி கோபமாக இருப்பதை பார்த்த பரத் இந்த நேரத்தில் அவருடன் பேச துணியவில்லை. கையில கத்தி எதுவும் வச்சிருக்கியா? சிவாவை என்ன பண்ண? அவன் எப்படி செத்தா மரியாதையா உண்மையை சொல்றியா இல்லையா என்ற காளி சூர்யாவை பார்த்து கத்தினார். சிவாவின் மரணத்திற்கு சூர்யாதான் காரணமாக இருப்பான் என்று அவர் நினைக்கவில்லை. ஆனால் அவன் ஏதோ ஒன்று செய்து சிவாவை கொன்றுவிட்டான் என்று நம்பினார். இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் அப்பாவியாக தன்னுடைய தோள்களை குலுக்கினான் சூர்யா. நான் அவனை எதுவும் பண்ணல, நீங்க தான் பார்த்துட்டு இருக்கீங்களே அவன் என்ன பண்ணான்னு. நான் அவனை ஒரே ஒரு அடிதான் திரும்பி அடிச்சேன். அவனோட சாவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்ற சூர்யா அங்கு நடந்த சம்பவங்களுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல பேசினான். சிவா இறந்ததை காளியால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அவன் இறந்தது காளிக்கு பெரிய இழப்பு. இதை யாராலும் ஈடுகட்ட முடியாது என்று வருத்தப்பட்டார். சிவா இறந்துவிட்டால் ஊட்டியிலுள்ள மகேஸ்வரனின் ஆட்டம் துவங்கிவிடும். அது நடத்தவிடக்கூடாது. பல ஆண்டுகளாக சிரமப்பட்டு தான் கட்டிய இந்த கோட்டைக்கு எந்த சேதமும் ஏற்படக்கூடாது என்று காளி நினைத்தார்.
சூர்யா, நீ சிவாவை எப்படி கொலை பண்ணன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். உனக்கு நான் ரெண்டு சான்ஸ் தரேன். ஒன்னு, என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நீயே உன்னை குத்தி கொன்னுரு. ரெண்டாவது, சிவா இருந்த இடத்துல பத்து வருஷம் எனக்கு கீழே நீ வேலை செய்யணும் என்று கூறும்போது காளி தன்னுடைய பல்லை கடித்து கொண்டு பேசினார். சிவாவை இழந்தது காளியை வேதனைப்படுத்தினாலும் இந்த நேரத்தில் கவலைப்படுவது எந்த பிரயோஜனமும் தனக்கு தராது என்று நினைத்தார். அவரை பொறுத்தவரை அவரது இத்தனை வருட உழைப்பை இப்பொழுது எப்படியாவது காப்பாற்றுவது என்பதே முக்கிய குறிக்கோளாக இருந்தது. இதற்கு சிவாவைப் போல நல்ல பயிற்சி பெற்ற ஒரு நபர் அவருக்கு தேவைப்பட்டான். அதற்கு சூர்யா மிகவும் பொருத்தமானவன் என்று நம்பினார். சூர்யா சிவாவைப் போல வலுவாக இல்லாவிட்டாலும் நிச்சயமாக பலவீனமாக இல்லை என்பதை தெரிந்து கொண்டார். சூர்யா முட்டாளில்லை என்றால் அவன் நிச்சயமாக இரண்டாவது ஒன்றை தேர்ந்தெடுப்பான் என்று காளி நம்பினார். நான் மூணாவது ஆப்ஷனை செலக்ட் பண்றேன் என சூர்யா சிரித்துக்கொண்டே கூறினான். மூன்றாவதா? தான் கொடுத்தது இரண்டு மட்டும் தானே என்று காளி திகைத்து போய் நின்றார். நான் உனக்கு கொடுத்தது ரெண்டே ஆப்ஷன் தான், மூணாவதெல்லாம் கிடையாது. இப்போ நான் சொல்றத கேட்கறது தான் ஒரே வழி என்று காளி தன் கையிலிருந்த வாங்கில் ஸ்டிக்கை சூர்யா முகத்தின் முன்னால் நீட்டி பேசினார். பேசிக் கொண்டிருந்த காளியின் கழுத்து அடுத்த நொடி சூர்யாவின் கையில் இருக்க அந்த அறையிலிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.